கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்க வாழ்க்கையை நினைச்சு நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் எந்த காரியத்திலையும் திறமை இல்லை, ஞானம் இல்லை, அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்றுன்னு. எப்படி ஒரு வீடு கட்டப்படும் போது அந்த வீடு கட்டுகிறவர் இந்த கல்லு வேஸ்ட்டுன்னு சொல்லி அந்த கல்லை தூர தூக்கி போட்டிருக்கலாம். ஆனா ஒரு சமயம் வருகிற போது அந்த கல் இருந்தாதான் அந்த வீடு முழுவதுமாய் கட்டப்படும். அதே போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையும், இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை வேண்டாம், இவன் எதுக்குமே யூஸ் இல்லைன்னு தூக்கி தூர போடுறாங்களோ, அதே மனிதர்கள் நீ இருந்தாதான் எங்களுக்கு ஆசீர்வாதம்னு சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் வந்து உங்களை உயர்த்த போகிறார். ஆஹ் வேதத்துல கூட தாவீதுனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், அவர் வந்து ஆடு மேய்க்க தான் லாய்க்குன்னு சொல்லி சொந்த சகோதரர்களே அவனை புறம்ப தள்ளிட்டாங்க. நீ எதுக்கு இங்க வார, அவங்க சகோதரர்கள் எல்லாருமே பெரிய இராணுவத்துல இருக்கிறாங்க, இவனோ ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவரே நான் யூஸ் இல்லாம இருக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு தாவீது ரொம்ப வருத்தத்தோடு இருந்தான். அதே போல இன்னைக்கு நீங்க அந்த வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? ஆனா அந்த தாவீதுக்கும் ஒரு காலம் வந்தது, அவன் அந்த சகோதரர்கள் மத்தியிலேயே ராஜாவாய் அமருகிற ஒரு காலம் வந்தது. கர்த்தர் ராஜாவாய் உயர்த்தினது போல கர்த்தர் உங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். கவலைப்படாதீங்க. God bless you.